அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் போகிறதுக்கு முன்னாடி சந்திராஷ்டமம் பற்றி டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். எந்த நட்சத்திர பாதத்துக்கு எந்த நேரத்தில் சந்திராஷ்டமம் இருக்கும், எப்போ கவனமாக இருக்கணுன்ட்டு ஷார்ட்ஸையும் கொஞ்சம் பாருங்கள். அது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட அந்த நட்சத்திர ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லைனா ராசி ஃப்ரெண்ட்ஸுக்கோ நீங்கள் அனுப்புறது நல்லதாக இருக்கும், அவங்களுக்கும் பயன்படும். இப்போது இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து ஆடி சஷ்டி, கொஞ்சம் விசேஷமான நாள். இன்றைக்கி கோயிலுக்கு வழிபாடு பண்ணுறது நல்லது. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லதாக இருக்கும். சஷ்டி திதி பார்த்திங்கன்னா இரவு பதினொன்று முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாகவும் சஷ்டி விரதம், முருக வழிபாடு கண்டிப்பாக இன்றைக்கி கரி நாளாக இருக்குது. அதனால் எந்த ஒரு புதிய காரியங்களையும் செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தேழுக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம்? ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்ய வேண்டாம். இப்போ பொதுவாக வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, சீமந்தம் செய்கிறதுக்கு, பேர் வைக்கிறதுக்கு, ஆலயம் கோபுரம் கட்ட துவங்கிறதுக்கு, குளம் வெட்ட, இதெல்லாம் வந்து இந்த ஆடி மாதத்துலையும் செய்யலாம். ஒன்றும் ஒரு தப்பும் கிடையாது. காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, திருமணம் மட்டும் செய்ய மாட்டீங்க. ஒப்பந்தம் திருமணம் ஒப்பந்தம் கையெழுத்துறதுக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, பயணம் மேற்கொள்றதுக்கு, நோய நோயாளிகள் வந்து மருந்தை சாப்பிட்றதுக்கு உகந்த நட்சத்திரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. ஆக மொத்தம் திதியும் பார்த்திங்கன்னா நல்லாவே சாதகமாக தான் இருக்குது. நாள் அமைதியாக கொண்டு போங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சோர்வு, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு சாதனை, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு சந்தோஷம், துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு தடங்கல், தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு ஆனந்தம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு உயர்வு. ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்குது.
நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இப்போது மேஷ ராசிக்கு ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் இருக்குது. இருந்தாலும் வீண் செலவுகள் வீண் விரயம் ஆகிற மாதிரி இருக்குது, கவனம். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எந்த முடிவும் எடுக்க வேணாம், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சில விஷயங்கள் சுமையாகவும் சவாலாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கையாளுறது அவசியம். இன்றைக்கி நண்பர்களோட மூலிமா உதவிகள் கிடைக்கும். வேலை செய்கிற இட இடத்துல வந்து இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைனா தேவையில்லாத வேலைகள் பாதியில் நிற்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சின்னதாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா துணையை மகிழ்விக்க மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கும் சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கிறதுனால பண இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக பொறுப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பதட்டம் காரணமாக உடல் வலியோ கால் வலியோ ஏற்படுற மாதிரி இருக்குது. தூக்கம் இல்லாமல் தவிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். என்ன தான் ஒரு சித்தர் சின்ன சின்ன இஷ்யூ இருந்தாலும் அதெல்லாம் பொறுமையாக கையாண்டு நாளை கடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தனவரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சந்தோஷமான மனநிலையில் இன்றைக்கி நாள் முழுக்க சுற்றி வருவீங்க. இன்றைக்கி நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ரொம்ப நாளாக இருண்டாக இருந்த மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் சுபிட்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வளர்த்துக்கொள்ள உகந்த நாளாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட இருந்து இன்றைக்கி நல்ல பாராட்டு பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் செய்கிற திட்டமிட்டு செயல்படுற காரியங்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு உதாரணமாக அமையும். வாழ்த்துக்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நட்பாக அணுகுமுறை ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல புரிதல் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான நேரங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாளை துணக்கூட சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அப்படி ரொம்ப வெளியில் போக முடியலன்னா ஒரு ஈவினிங் வாக் போங்க, அதுவே போதுமானதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது, சேமிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. இன்சென்டிவ் மாதிரி பண வரவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு சந்தோஷமான திருப்தியான மனநிலை இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பூர்ண ஆரோக்கியம் இருக்கும். உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் தன்னம்பிக்கையும் ஜாஸ்தியாக இருக்கிறனால இன்றைக்கி சந்தோஷமாக நாளை கொண்டு போவீங்க. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு சில நாட்களுக்கு பிறகு சிபுஷ் சுபிட்சமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. நாளை சரியான விதத்தில் சந்தோஷமாக கொண்டு போங்க. நீங்கள் செய்கிற காரியங்களில் இன்றைக்கி எடுக்கிற செயல்களில் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தை நினைவில் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இங் இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு தெம்பு கிடச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் குழப்பம்லாம் தீர்ந்தா மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறப்பான நாள். இன்றைக்கி நீங்கள் உங்களோட உறுதியான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிவெடுக்கிறதுல இன்றைக்கி தீவிரமாக இருப்பீங்க. நல்ல ஒரு சாதகமான முடிவும் எடுக்க முடியும். இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வேலை செய்கிற இடத்துலையும் கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. பழைய கடன்கள் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான நிலை தான். சந்தோஷமான வேலை, மேலதிகாரிகள் கூட நல்ல ஒரு அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு உறவு நல்ல புரிதல், நல்ல அனுண்யம், அன்பு நிறையவே இருக்கும். சந்தோஷமாக இன்றைக்கி ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம், ஸோ சாட்டர்டே சண்டே லீவுங்கிறனால பொழுது ஈவினிங் பார்ட்டிக்கு போயிட்டு வந்தாலும் சரி, பீச்சுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, அது உங்களோட முடிவு. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவே ச நல்லா தான் இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு உண்டான அதிகப்படியான சேமிப்பு நல்லதாக பலனளிக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்பாக பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சிறந்த ஆரோக்கியம், எந்த ஒரு கவலையும் இல்லை. ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன்கள் இருக்குது. சரியாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு காலையிலே திட்டமிட்டிங்கன்னா ஜாலியாக சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பார்த்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் எது நடக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்ற மாதிரி ஒரு ம மனசில் தோணும். அதே மாதிரி உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பதட்டமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகாமல் இருக்கிறது நல்லது.
கூட இருக்கிறவங்க மூலியமாக கொஞ்சம் புதிய முயற்சிகளுக்கு இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். குடும்பத்தில் ஆதரவு நல்லா இருக்கும். ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் எல்லா காரியத்திலையும் கொஞ்சம் நிதானமாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட இருக்கிறவங்க மூலிமா பிரச்சனை, லாப நஷ்டம் தொழிலில் ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லைனா உங்களை வம்பில் மாட்டி விட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வே காரியங்களை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தையில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட்டு பிரச்சனை உறவுக்குள்ளே கொஞ்சம் உரசலும் புரசலும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் எதிர்காலத்துக்கு கொஞ்சம் பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட அசௌகரியமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கால் தொட வலியால் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாதகமான பலன் கிடைக்கணும்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒன்றுக்கு ரெண்டு முறை தவற சரி பார்க்கறது நல்லது. எந்த தவறும் நடக்காமல் காரியங்களை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் கோபப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பதட்டம் அதிகம், குழப்பம் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி நாளை தவிர்த்துட்டு அடுத்த நாளுக்கு கொண்டு போகிறது காரியங்களை செய்கிறது நல்லது. நாள் முழுக்க நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் கொஞ்சம் முயற்சி தேவைப்படுது. இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பரிமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களை விருப்பத்தை நிறைவேற்றினாலும் அது எதிர்பாராத நேரங்களில் வரா மாதிரி இருக்குது. கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பேசாமல் இருந்து வாயில் பிளாஸ்டர் போட்டிங்கன்னா சந்தோஷமான நாளாக போகும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். உங்களோட எதிர்பார்ப்பை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவு கம்மியாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குடும்ப நண்பரோட ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு குழப்பமும் பதட்டமும் நிறைஞ்ச ஒரு நாள். இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு உங்களால் முடிஞ்ச காரியங்களை செய்கிறது நல்லது. பார்த்து நிதானமாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போனால் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து காலையிலே மகிழ்ச்சி தர மாதிரி செய்திகள் வீடு வந்து சேர வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும். புதிய நண்பர்களை இன்றைக்கி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட சமூக வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நல்ல ஒரு பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கா கிடைக்கிற நாளாக இருக்கும். பசங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றியை தரும். தொழில் விஷயமாக பயணங்களால் நல்ல பலன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் விஷய சில காரியங்களில் விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கிட்டு போகிறது, உங்களோட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறது, உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செயல்படுறது எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக தான் இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த நாளில் கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறப்பான உறவு, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பரஸ்பர புரிதல், அந்யோன்யம் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஜாலியாக இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் விருப்பப்படி இடத்த தேர்வு செஞ்சுக்குங்க. ஆனால் குறிப்பாக துணை மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இடத்த தேர்வு செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனாலும் உங்களை செலவுகள் பார்த்திங்கன்னா சந்தோஷத்துக்கான செலவுகளாக இருக்கும். சொத்துக்கள் அதிகம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கு உண்டான நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்பிக்கையும் உறுதியும் சூப்பராகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. பல தருணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். ஜாலியாக இருங்க. நன்றி. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள முடிவுகளை எடுக்க இன்றைக்கி நல்லாவே இருக்குது. குறுகிய காலத்துக்குள் நீங்கள் வந்து பணிகளை திறமையாக முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பாராட்டு, வியா வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சிலருக்கு வெளியூர் ச போகிற வாய்ப்புகள் அமையும். புதிய பொருள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்லாவே முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு விரைவாக முடிக்கக்கூடிய ஒரு நாள். அதன் மூலயமா பாராட்டும் பேரும் கிடைக்கும். அதுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கு இது நல்ல வழிவகுக்கிற நாளாக இருக்கும். அதனால் நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருமணம் துணக்கூட இன்றைக்கி நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியமான உறவை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்கிறதுக்கு அனுபவிக்கிறதுக்கான நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச வகையாக வகையில் உங்கள் துணை இருக்கிறதுனால உங்கள் மனசுக்கும் நல்ல ஒரு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். வரவு நல்லா இருக்குது. ஊக்கத்தக்க வகையில் உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமோ ஆற்றலும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய நாளே இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு மன மகிழ்ச்சியோட சுற்றி வர ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. உறவுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நாள் ரொம்பவும் இனிமையாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சு சுமாராக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடியால் குடும்பத்தில் அமைதி குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ரொம்ப சாதகமான பலன்கள் கிடைக்காது. அதிக முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு நி பூர்வீக சொத்துக்கள் மூலிமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் அலைச்சலும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களோட அனுகூலம் நல்லா இருக்குது. கொஞ்சம் அது உங்களுக்கு ஆறுதலை தரும். வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் அமைதியாக ஏற்றுக்கொண்டு திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி ஆதரவாக இருக்கிறனால கொஞ்சம் வேலைகளை பிரச்சனை இல்லாமல் முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பதட்டப்படாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை காரணமாக நீங்கள் தனக்கூட இன்றைக்கி ஆரோக்கியமாக ஆரோக்கியமான உறவு இல்லை. இருந்தாலும் அவங்க கிட்ட பேசி இன்றைக்கி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா அமைதியாக போகிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் சிறப்பாக இல்லை. அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அசௌகரியமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பதட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் குறைவான காணப்படுற ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பதட்டமும் அசௌகரியமும் உங்களை நாளை வந்து சில குழப்பத்தில் உண்டாக்குற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இன்வால்வ் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன உபாதைகள் உடலில் இருக்கிற மாதிரி இருக்கும். பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நினைத்த காரியம் நிறைவேற ம அடுத்தவங்கள கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி போதுமான டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போவீங்க. அதே மாதிரி நாள் முழுக்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட இன்டலெக்சுவல் முறையில், அதாவது இன்டெலிஜென்ட்டாக இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் மட்டுமே வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. அது மூலியமாக உங்களோட வேலைகளை, அதாவது புத்திசாலித்தனத்தை மூலியமாக உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க உங்கள் புத்திசாலித்தனத்தை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை பழசு, அது காரணமாக இன்றைக்கி திரும்பியும் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக போகிறதோ, வாக்குவாதம் நடந்தால் கண்டிப்பாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கூடுதலான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படும். கொஞ்சம் கவலையை தள்ளி வச்சுட்டு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, இடுப்பு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான மனநிலை. அது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அங்கே இருந்தால் போதும். வேலையிலையும் உறவுக்குள்ளேயும் பணத்துலேயும் கவனமாக இருந்தால் இன்றைக்கி நாள் அமைதியாக போகும். வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். ஜாலியாக இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணுவீங்க. சுப செய்திகள் தேடி வரா மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி உங்களோட உண்மையான ஆற்றலை அறிஞ்சிக்கிற நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட கம்யூனிகேஷன் திறமையை வந்து பாராட்டு பெறக்கூடிய விதத்தில் இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. உங்களுக்கு தொழில் விஷயமாக வெளியூர் நபர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்கள் கிட்ட இருக்கிற உறுதி காரணமாக உங்கள் வெற்றி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஈடுபடுங்க. திட்டமிட்டு செய்கிற உங்களோட வேலை சாதகமான பலனைத்தான் தரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நல்லுறவு ஏற்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷம், பிணைப்பு, புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட நடத்தை மூலயமா உங்கள் துணையை நீங்கள் நடந்துக்கிற விதத்தில் துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிகமான பணம் இருக்குது. அதனால் சிறப்பாக செய் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பணத்தையும் கரெக்டாக கையாளக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரோக்கியமும் பாதிப்பும் கிடையாது. உங்களோட நம்பிக்கையான மனநிலை இன்றைக்கி ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சந்தோஷமும் கூடுறதுனால நாள் முழுக்க அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனசில் குழப்பமும் கவலையும் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். அதே மாதிரி கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். தெய்வ வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை தரும். இன்றைக்கி உங்களோட செயல்களை சுமூகமாக செய்கிறதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் இருந்தாலும் சரி, வேலையிலையும் சரி, கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது அவசியம். அதே மாதிரி உங்கள் மேலேயே நீங்கள் நம்பிக்கை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அதிக அளவில் தன்னம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டியதும் இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பேச வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத வம்பில் மாட்டி விடுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறதும் உங்களை எந்த பிரச்சனையிலும் மாட்ட விடாமல் பார்த்துக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட நல்ல உறவு வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி மோதல் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தவறான புரிதலால் தவறான மோதல்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏற்ற இறக்கம் இருக்குது. எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாது. அதனால் பணத்தை பராமரிக்க கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பெரிய விஷயத்துலையும் செலவுலையும் எதுலேயும் கமிட்மெண்ட் ஆகாமல் இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது நல்லது. சேமிக்கலனாலும் பரவாயில்ல, மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவர்கிட்ட போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். சாதுரியமாக இந்த நாளை கடக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் அவசியம். சிந்தித்து செயல்படுறது நல்லது.
அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு தாராளமாக தனவரவுகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லாவே இருக்குது. உங்களோட நீங்கள் செய்கிற காரியங்களில் அணுகுமுறையில் நல்ல ஒரு உறுதி இருக்குது. அதை நீங்கள் தக்க வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உறவினர்கள் கொஞ்சம் சாதகமாக செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களோட அது உங்களுக்கு கவலை அளித்தாலும் நீங்கள் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக முயற்சி அதிகமாக இருந்ததுனாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட ஒரு சின்னதாக உரசல் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள் நிகழாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கண்டிப்பாக நீங்கள் பேச விரும்புகிறத திணிக்க வேண்டாம். உங்களோட கருத்து பரிமாற்றத்தை கவனமாக பார்த்து செய்ய வேண்டியது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் வரவு இருக்குது. ஆனால் செலவுகளை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இந்த காலகட்டங்கள் கடனுக்குண்டான காலமாக இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த நாளை தான். கொஞ்சம் பொறுமையாக எந்த சூழ்நிலைக்கு ஏற்ப எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான சாதகமான பலன் கிடைக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் நிறைய ரெகுலர் வியூஸ் வருது, அதுக்கு முதல் நன்றி. Thanks for following, thanks for viewing my videos. இதுலேயே சில மாற்றங்கள், ஷார்ட்ஸ் கொஞ்சம் பாருங்கள். அதில் சந்திராஷ்டமம் பலன், அதே மாதிரி சிறுகுறிப்பு, ராசி சிறுகுறிப்பு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அதையும் பார்த்து பலனடைகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இது முழு சேனல் வீடியோ பார்க்க முடியலனாலும் உங்களோட ராசிக்கு உண்டான நேரம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து ப பயன்படுறது நல்லது. நன்றி, வணக்கம்.